நண்பர்களே, ஒவ்வொரு பெற்றோரும் ஒரே ஆசைதான் வைத்திருப்பார்கள். என் பிள்ளை சந்தோஷமா சுகமாக வாழணும், எந்த கஷ்டமும் தெரியக்கூடாது. இந்த ஆசை தவறா இல்லை. பெற்றோர்களின் பாசம் அத்தனை பெரியது. ஆனால் வாழ்க்கையின் சத்தியம் என்னன்னா, கஷ்டம் இல்லாத வாழ்க்கை இருக்க முடியாது. நாம் பிள்ளைகளை கஷ்டத்திலிருந்து காப்பாற்ற ஒவ்வொரு தருணத்திலையும் நாம் அறியாமலேயே அவர்களை எதிர்காலத்துக்கு பலவீனமாக்கி கொண்டிருக்கிறோம். இதை இன்னும் விளக்கணும்னா, ஒரு பிள்ளை பள்ளிக்கு சென்று பரீட்சை எழுதுகிறான். தோல்வி அடைந்து விட்டான். அந்த நேரத்தில் பெற்றோர் அவனை சமாதானப்படுத்துவதற்கு பதிலாக, பரவாயில்ல, இது உன் தவறல்ல, ஆசிரியர் தான் தவறு செய்திருக்கார் என்று சொன்னால் என்ன ஆகும்? அவன் தோல்வியை கற்றுக்கொள்ளாமல் எப்போதும் காரணம் தேடிக்கொள்பவன் ஆகிடுவான். ஆனால் பெற்றோர் அப்போ சொல்லணும், தோல்வி இயல்பு, அடுத்த முறை இன்னும் நல்லா படித்தா நீ வெற்றி அடையலாம். இந்த மாதிரி தான் வாழ்க்கை பாடம் ஆரம்பிக்கிறது. ஆனால் பாசத்தோடு சேர்ந்து கஷ்டத்தையும் கற்றுக் கொடுப்பது தான் பெற்றோர்களின் பெரிய கடமை. உதாரணம், ஒரு பையன், அவன் தந்தை ஒருபோதும் அவனை வேலை செய்ய வைக்கவில்லை. எல்லா வசதிகளும் கொடுத்தார். கல்லூரி முடிந்ததும் அவன் பெரிய சம்பளம் தரும் வேலையை தேடினான். ஆனால் வேலைக்கு போனபோது சின்ன சின்ன சவால்களிலேயே அவன் தடுமாறினான். அவன் பெற்றோரின் பாசம் வாழ்க்கைக்கான ஆயுதங்களை அவனிடம் உருவாக்கவில்லை. இன்னொரு பையன், அவன் சிறு வயதிலிருந்தே சிரமப்பட்டான். பள்ளிக்கு போகும் முன்னு பால் பாட்டில்ஸ் டெலிவரி செய்தான். படிப்பையும் முடித்தான். அந்த கஷ்டங்களால் தான் அவன் வாழ்க்கையில் எதை சந்தித்தாலும் பயப்படாமல் முன்னேறினான். இரண்டு பிள்ளைகளும் ஒரே தலைமுறை. ஆனால் கஷ்டங்களை சந்தித்தவன் வலிமையாக ஆனான். கஷ்டத்தை தவிர்த்தவன் பலவீனமாக ஆனான். அதனால்தான் நான் சொல்கிறேன், பாசத்தோட மட்டும் பிள்ளை வளரவில்லை என்றால் பாசத்தோட சேர்த்து கஷ்டத்தையும் கற்றுக் கொடுக்கணும். நண்பர்களே, கஷ்டம் நமக்கு மிகப்பெரிய ஆசிரியர். கஷ்டம்தான் கற்றுக் கொடுக்கும் விஷயங்கள். பொறுமை, தன்னம்பிக்கை, விடாமுயற்சி, தோல்வியிலிருந்து எழும் திறமை, வெற்றியின் மதிப்பு. வரலாறு பாருங்க. அப்துல் கலாம் செய்தித்தாள் விற்ற சிறுவன். ஏழ்மை அவனை நெகிழ வைக்கவில்லை. கஷ்டம்தான் அவனை வலிமையாக்கியது. இன்று அவர் இந்தியாவின் கனவு மனிதர். எடிசன் மின்விளக்கு கண்டுபிடிக்க 1000 முறை தோல்வியடைந்தார். அந்த 1000 தோல்விகள் இல்லாமல் இருந்திருந்தால் இன்றைக்கு நாம் இந்த ஒளியையே காண முடியாது. ரஜினிகாந்த் பஸ் கண்டக்டராக வேலை பார்த்தார். கஷ்டம் இருந்ததால் தான் அவர் நடிகனாக மாறத் துணிந்தார். அதனால் தான் சொல்கிறேன், கஷ்டம்தான் மனிதனை உருவாக்கும்.